உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவோட போர் எப்போ வேணா நிற்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்பிட்டு இருக்க அந்த நேரத்தில் சத்தமே இல்லாமல் ஒரு முக்கியமான அடியை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பண்ணியிருக்காங்க. உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல பேட்ரியாட்டோட பங்குன்றது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஆனால் அப்படிப்பட்ட பேட்ரியாட்டோட ரெண்டு ரேடார் யூனிட்ஸ், மூணு லான்ச்சர்ஸ், ரெண்டு கமாண்ட் சென்டர்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஒரு யூனிட் அழிச்சா எந்த அளவுக்கு ஒரு டெஸ்ட்ரக்ஷன் ஏற்படுமோ அதை கடந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஷ்யா பண்ணியிருக்காங்க. இது கூடவே சேர்த்து சுமி ரீஜன்ல நாற்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான உக்ரைனோட சோல்ஜர்ஸ் தங்கியிருந்த ஒரு வீட்டை இதே இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்தி அடிச்சதுல ஒரு பிக்கஸ்ட் லாஸ்ன்றது உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு சம்பவங்களை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி, இது Tamil Pokkisham TP Trendings. இந்த ரெண்டு செப்பரேட் இன்சிடென்ட்லையும் ரஷ்யா பயன்படுத்தியிருக்கக்கூடிய ஏவுகணைகள் இஸ்கந்தர் எம் வேரியன்ட் தான். ஏன்னா இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல ஏடிஎஸ்சிஎம்எஸ் விட அதிக ப்ரெசிஷன் கொண்டது. ஏடிஎஸ்சிஎம்எஸ் அமெரிக்காவோட தயாரிப்பு. ஆனா அதை விட high mobility and high precision கொண்ட சிஸ்டம்னு சொல்லிட்டு இந்த இஸ்கந்தரை சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்திருக்கு. முதல்ல இந்த உக்ரைனோட வீரர்கள் தங்கியிருந்த அந்த வீட்டை பத்தின ஸ்ட்ரைக்கை பார்த்தோன்னா சுமி ரீஜன்ல பேட்டில்ன்றது இப்போ அதிகமாக நடந்திருக்கு. ஒட்டுமொத்த ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் இந்த இடத்துல கிரீமியா ஆரம்பிச்சு சுமி ரீஜன் வரைக்கும் பேட்டில்ன்றது நடந்துட்டு இருக்கப்போ மற்ற பகுதிகள் எல்லாத்துலயும் கடந்த ஒரு பத்து நாட்களா எந்த ஒரு மேஜர் இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. ரஷ்யா ஒரு சீஸ் ஃபயருக்கான அந்த டீலை ஏற்படுத்தணும்னு சொல்றப்பவும் அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தைகள் நடத்துறப்பவும் போக்ரோவஸ்க் பேட்டில் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு சின்ன அமைதியானது நிலவுது. இவங்க அவங்கள பார்த்து அடிக்கிறது, அவங்க இவங்களை பார்த்து அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கிராஸ் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கே தவிர மற்றபடி மேஜரா எந்த ஒரு இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது. அந்த இடத்துல ஒரு ஸ்டேல்மேட் கண்டிஷன், நீயும் போக முடியாது நானும் வர முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் ஆனது நிலவிட்டு இருக்கு. ஆனா சுமி ரீஜன்ல இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான பேட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ரஷ்ய படைகளை நோக்கி உக்ரைன் அவங்களோட ட்ரோன்ஸை பயன்படுத்துறது, ரஷ்யா பதிலுக்கு இங்கிருந்து அவங்களோட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக் அண்ட் அவங்களோட ப்ரெசிஷன் மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சண்டைகள் இந்த ஒரு சுமி பகுதியில் மட்டும் நடக்குது. இதுக்கு மேஜரா ஒரே ஒரு காரணத்தை சொல்லலாம். ஏன்னா அந்த நாலு ரீஜன் ஆல்ரெடி ரஷ்யா சண்டை போட்டுருக்க அந்த நாலு ரீஜனும் எப்படி பார்த்தாலும் ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா புதுசா அஞ்சாவது இடத்துல இந்த ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணிருக்கிறது மட்டும் இல்லாம நெகோசியேஷனுக்கு போறோம்னா உக்ரைனை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ண வைக்கிறதுக்கு, உக்ரைனை கம்ப்ளீட்டா தோல்வி அக்செப்ட் பண்ணிக்க வைக்கிறதுக்கு இந்த ஒரு பகுதியானது ரஷ்யாவுக்கு தேவைப்படுது. ஸோ சுமி ரீஜன் இப்போ ஒரு ஹாட்லைனா மாறிட்டு இருக்கப்போ அந்த இடத்துல உக்ரைன் அவங்களோட ரிசர்வ்ஸையும் அதிகப்படுத்துறாங்க. ஏற்கனவே ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் கர்ஸ்க்ல நடந்த பேட்டில்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இழப்புகள் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவுக்கு இந்த பக்கம் இழப்புகள் ஏற்பட்டாலும் மேன் பவர் கம்மியா இருக்க ஒரு காரணத்தினால உக்ரைனுக்கு விழக்கூட ஒரு சின்ன அடியும் அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில ஒரு இருநூறு வீரர்களுக்கும் அதிகமா ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேல ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் பண்ணுறதுக்காக இந்த சுமியில எக்ஸாக்டா சொல்லணும்னா ரஷ்யா பார்டர்ல இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுகள்ல இவங்க அந்த ட்ரென்ச்சஸ் அமைச்சு அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபார்வர்ட் புஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு மல்டி டைரக்ஷன்ல ரஷ்யாவை அடிக்கணுன்றது இவங்களோட ஒரு பிளானா இருந்திருக்கு. இதுல முதல் கட்டமா ஐம்பது ஐம்பது வீரர்களா பிரிச்சு பல்வேறு இடங்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இருள் சூழ்ந்த நேரத்துல நம்ம போயிட்டு ரஷ்யாவை அடிச்சோம்னா அவங்களால பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ண முடியாதுன்னு. ஆனா இன்டெலிஜென்ஸ் இன்புட் மூலியமா இந்த மாதிரி வீரர்கள் அதிக எண்ணிக்கையில இவங்க வந்துட்டு இருக்காங்க, இந்த இந்த பகுதிகளில் இவங்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்கன்ற அந்த இன்புட் கிடைச்சதுக்கு அப்புறமா உடனடியாக அந்த பகுதியை நோக்கி ரஷ்யா அவங்களோட இஸ்காந்தர் ஏவுகணைகளை ஏவுறாங்க. ஆஸ் யூஷுவல் இஸ்காந்தர் கிட்ட இருந்து உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால உக்ரைனோட வீரர்களை காமிக்க முடியல. ஒரு நாற்பத்தி எட்டு வீரர்கள் தங்கியிருந்த அந்த பகுதியை இந்த இஸ்காந்தர் ஏவுகணை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணுது. இதுல அந்த அத்தனை நபர்களும் இறந்திருக்காங்கன்ற ஒரு செய்தி இப்போ வெளியில வருது. இந்த பேட்டில் பிரி அந்த நாலு குரூப்ஸா பிரிச்சாங்கல்ல, அந்த மற்ற வீரர்களோட நிலைமை என்ன, இல்ல அவங்கள அவங்க மேலேயும் ஸ்ட்ரைக் நடந்துச்சு அந்த தகவல் வெளியில வரல. ஆனா இந்த சர்ப்ரைஸ் அஃபென்சிவோட ஒரு பகுதியை அந்த நாற்பத்தி எட்டு வீரர்களை இப்போ உக்ரைன் இழந்திருக்காங்க. அடுத்தபடி அந்த பேட்ரியாட்டோட டெஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா இந்த தடவை ரொம்பவும் கிளீனஸ்ட் மெத்தட்ல ரஷ்யா அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு பேட்ரியாட் அழிக்கப்படுது இல்ல பேட்ரியாட்டோட பேட்டரி அழிக்கப்படுதுன்னா அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் அந்த ப்ரிப்பரேஷன் டைம்ன்றது ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரமாவது நடக்கும். இந்த நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஏன் நடக்கும்ன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்போ நார்மலா பேட்ரியாட்ன்றது twenty four by seven activate பண்ணப்படாது. அதுக்கு பதிலாக உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய லாங் ரேஞ்ச் ரேடார்ஸ்னாலையும் நேட்டோவோட ஏவாக்ஸ் விமானங்கள் உக்ரைனோட எல்லையை ஒட்டி பறக்கிறது, உக்ரைனுக்கு வெளியே இருக்கிறது, நேட்டோ அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த eastern front, eastern defence front இருக்குல்ல, அவங்களோட ரேடார் நெட்ஒர்க்ல இருந்து வரக்கூடிய இன்புட்ஸை உக்ரைனுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட ட்ரோன்களோட இன்புட்ன்றது கிடைச்சிட்டு இருக்கும். பேட்ரியாட் எப்போ ஆக்டிவேட் பண்ணப்படும்னா கன்ஃபார்ம்டா ஒரு செய்தி வரப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு மிசைல் லான்ச் பண்ணப்பட்டுச்சு, ரஷ்யாவோட விமானங்கள் இந்த இடத்துல ஏர் ரைடுக்கு வந்துட்டு இருக்குன்னு நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்தாதான் இந்த பேட்ரியாட் ஆக்டிவேட் பண்ணப்படும். ஏன் இப்படி தகவல் வந்ததுக்கு அப்புறம் ஆக்டிவேட் பண்றாங்கன்னா, இந்த ரேடார் அலைகளை பேட்ரியாட் எமிட் பண்ணதில்ல டார்கெட்டை ஃபைண்ட் பண்றதுக்காக, அதை ரஷ்யா கண்டுபிடிச்சு அந்த பேட்ரியாட்ஸை அழிச்சிருவாங்கன்றது உக்ரைனுக்கு தெரியும். அதனால எல்லா டைமும் பேட்ரியாட்டை ஆக்டிவேட் பண்ணி வைக்க மாட்டாங்க. இதனால ரஷ்யா இதுல ஒரு ட்ராப்பை செட் பண்றாங்க. அதாவது பேட்ரியாட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வேவ்ஸ் ஆஃப் ட்ரோன்ஸை உள்ள அனுப்புறது, அதே மாதிரி அதிகப்படியான ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ஸையும் ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் உள்ள அனுப்புறது. இப்படி அனுப்புறப்ப என்ன ஆகும்னா ரிஸ்க் ஃபேக்டரை கணிச்சு இது உண்மையிலேயே எந்த இடத்துக்கு போய் விழப்போகுது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாப்புலேஷன் என்ன, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் என்ன, இதோட இம்பாக்ட் சைட் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேட்ரியாட்டை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அந்த பேட்ரியாட்டோட ஏவுகணை போயிட்டு அதை இன்டர்செப்ட் பண்ணி முடிக்கும். இந்த இடத்துல உக்ரைன் சேஃப் கார்டா இருக்க மாதிரி, உக்ரைனை பேட்ரியாட் காப்பாத்திட்ட மாதிரி ஒரு பெரிய நிலைமையானது உருவாகும், ஒரு பிம்பம் மாதிரி இது உருவாகும். ஆனா அந்த டைம்ல ரஷ்யாவோட ரிகானிசன்ஸ் ட்ரோன்கள், இந்த ஐஎஸ்ஆர் மிஷன் சிக்னல் இன்டெலிஜென்ஸ் கேதரிங்காக இருக்குல்ல, அது எல்லா நேரமும் உக்ரைனோட வான்பரப்புக்கு மேல பறந்துட்டு இருக்கும். எப்படி நம்ம இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இஸ்ரேல் மேட் ஹரோப் ட்ரோன்ஸை இந்த ஆன்டி ரேடார் மிஷனுக்காக பயன்படுத்தணுமோ அதே மாதிரி இந்த ரேடார் அலைகளை ரிசீவ் பண்ணக்கூடிய ட்ரோன்கள் உக்ரைனோட வான்பரப்புல பறந்துட்டு இருக்கப்போ ஒரு சின்ன பிளிங்க், ஏதாவது ஒரு சின்ன வேவ் ஃபார்ம் ஆஃப் ரேடார் கிடைச்சதுன்னா கூட அது மோப்பம் முடிச்சுட்டு அந்த ரேடார் அலைகளை மோப்பம் முடிச்சுட்டு அந்த ஒரு லொகேஷன்ல இருந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவை லாக் பண்ணும். இப்படி லாக் பண்றப்போ அந்த பேட்ரியாட் இந்த சரௌண்டிங்ல இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிடும். இதுக்கப்புறமா ரியல் டைம் சர்வேலன்ஸ்ன்றது ஆன் பண்ணப்பட்டு அந்த பேட்ரியாட்டோட மூவ்மெண்ட் கண்காணிக்கப்படும். இந்த ஒரு ட்ரக்ல இந்த இடத்துல பேட்ரியாட் பேட்டரி இருக்கு, இதை இவங்க மூவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு லைவ் ஆன இன்புட் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக் குரூப்புக்கு அனுப்பப்படும். அதுக்கப்புறமா அந்த ஒரு பகுதியை நோக்கி ரஷ்யாவோட இஸ்காந்தர் ஸ்ட்ரைக் நடத்தப்படும். இப்படிதான் அந்த பேட்ரியாட் ஆனது இந்த ஒரு லேட்டஸ்ட் ஸ்ட்ரைக்ல அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்ததை விட இன்னைக்கு நடந்திருக்கிறது, அதாவது இப்ப நடந்திருக்கிறது ஹெவியஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அடிச்சாங்கன்னா இந்த ஏஎன் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரேடார் அடிக்கப்படும், அப்படி இல்லையா ஏதாச்சும் ஒரு மிசைல் லான்ச்சர் அடிக்கப்படும், இல்ல முக்கியமான அந்த கமாண்ட் யூனிட், இது மூணுத்துல எதனா ஒன்று தான் அடிக்கப்படும். ஆனா இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ரெண்டு நம்பர்ஸ்ல ரெண்டு ரேடார் ஸ்டேஷன், ஒரு லான்ச்சர், ரெண்டு யூனிட், இன்னொரு லான்ச்சருக்கு என்னாச்சுன்னு தெரியல. இதை கம்ப்ளீட்டா ஒரு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய பகுதியில் இவங்களோட அந்த கமாண்ட் செயின் இது பேட்ரியாட். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த கம்ப்ளீட்டான கமாண்ட் செயினையும் கண்டுபிடிச்சு இஸ்காந்தர் வைப் அவுட் பண்ணிருக்கு. அதுக்கான ட்ரோன் ஃபுட்டேஜ் ரஷ்யா வெளியிட்டிருக்காங்க. அதை நிறைய பேர் வெரிஃபையும் பண்ணிட்டாங்க, இது ஒரு உண்மையான சம்பவம் தான் சொல்லிட்டு. இந்த அளவுக்கு ஹை ப்ரெஷன் ஸ்ட்ரைக்கை இது வரைக்கும் ரஷ்யா உக்ரைனோட பேட்ரியாட் பேட்டரிஸ்க்கு எதிராக பண்ணது கிடையாது. இதுல அந்த லான்ச்சர்ஸை இழக்கிறதோ இல்ல அந்த கமாண்ட் சென்டர் இழக்கிறதோ ஒரு பெரிய லாஸ் கிடையாது. ஏன்னா ஈஸியா ஒரு லான்ச்சரை வச்சு மல்டிபிள் த்ரெட்டை அவங்களால அனலைஸ் பண்ணி டிஃபெண்ட் பண்ண முடியும். ஆனா இந்த ரேடாரை இழந்திருக்காங்கல்ல, ரெண்டு ஏஎன் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ரேடார், அதுதான் உக்ரைனுக்கு ஒரு பிக்கஸ்ட் ப்ளோவா மாறிடும். ஏன்னா லிமிடெட் நம்பர் ஆஃப் ரிசர்வ் உங்ககிட்ட இருக்கு. ஒரு ரேடாரை வச்சு நீங்க நாலுல இருந்து அஞ்சு லான்ச்சர்ஸ் வரைக்கும் சைமில்டேனியஸா கண்ட்ரோல் பண்ணி உங்களால ஃபயர் பண்ண முடியும் ஒரே ஒரு கமாண்ட் யூனிட் இருந்துச்சுன்னா. ஆனா அந்த ரேடார்களையே அடிக்கிறப்போ உங்ககிட்ட மிசைல் சிஸ்டம் இருந்தாலும் வேஸ்ட், அந்த மிசைலை லான்ச் பண்றதுக்கு லான்ச்சர்ஸ் இருந்தாலும் வேஸ்ட், கமாண்ட் சென்டர் இருந்தாலும் வேஸ்ட், இன்புட் கொடுக்கக்கூடிய ரேடார்ஸ் இல்லைன்னா இது எதுனாலையும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த தடவை டெஸ்ட்ராய் இருக்கிறது பேக் த்ரீ, பிஎஸ்சி த்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேரியன்ட்ல இருக்கக்கூடிய லான்ச்சஸ் தான். இது ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் கிட்ட இருக்கிறதுலயே அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பு ஏவுகணைகள்னு சொல்லலாம். இந்த பேக் த்ரீன்றது கேப்பபிளான ஒரு சிஸ்டம், அந்த அளவுக்கு ஹைலி டெக்னாலஜைஸ்டு. பேக் டூவும் உக்ரைன் கிட்ட இருக்கு. ஆனா இந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய அந்த மிசைல் லான்ச்சஸ் இழந்திருக்கிறது ஒரு பெரிய ப்ளோவா இப்போ உக்ரைனுக்கு மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் ரஷ்யா பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், கூடிய சீக்கிரத்தில் ஒரு சீஸ்ஃபயர் டீல் அந்த இடத்துல கொண்டு வரப்பட்டுரும். அதை நீ ஏத்துக்கல, இல்ல அந்த இடத்துல ஏதாச்சும் குளறுபடிகள் நடந்துச்சுன்னா சிஸ்டம் நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டில் பண்ணிட்டா ஈஸியா இவங்க ஏரியல் ரைடை உள்ள பண்ண முடியும். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக தான் இப்போ உக்ரைனோட குரல் வலையை கொஞ்சம் கொஞ்சமா நெரிச்சிட்டு இருக்காங்க ரஷ்யாவோட இந்த மிசைல் ஸ்ட்ரைக் ஃபோர்ஸஸ். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரஷ்யாவோட இந்த ஸ்ட்ராட்டஜி பின்னாடி தெளிவாக ஒரு விஷயம் தெரியுது. சீஸ் ஃபயர் வரதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு உக்ரைன் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு உக்ரைனோட லேண்டை பிடிக்கணுன்றது. இந்த பேட்ரியாட்டோட டெஸ்ட்ரக்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் நான் மேலே சொன்ன அந்த ஒரு கருத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.